அவங்க ரெண்டு பேர்த்தையும் அனுப்புறக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சுங்க எனக்கு. தண்ணி வேறு வந்துருச்சு. தண்ணி வராமல் இருந்ததுனா கூட ஓரளவுக்கு ஏதோ சமாளிச்சிருந்துருக்கலாம். தண்ணி வந்துட்டதால் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. வந்து தண்ணி மோட்ரு போட்டுட்ருக்காங்க. அரை மணி நேரம் வரும், நீங்கள் வந்து பிடிச்சி ஊற்றிக்கிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் மாமா பிடிச்சிட்ருக்காங்க. ஓஸ் இருந்ததுன்னா பரவாயில்லையா இருக்கும். ஆனால் பரவாயில்லையா இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து பிடிச்சி தூக்கி கொண்டு வந்து இங்கே ட்ரம்மில் ஊற்றணும். ரெண்டு ட்ரம்லேயும் தண்ணி தண்ணி பிடிச்சி ஊற்றணும். மாமா வந்து இப்போ வேலைக்கு கிளம்பிட்டாங்க. ஆனால் தண்ணி வந்துருச்சு. இருபது நிமிஷம் கால் மணி நேரம் தான் வரும், அரை மணி நேரம் தான் வரும் மாமா. அதனால் சரின்னு சொல்லிட்டு பிடிச்சிட்ருக்காங்க. சமைச்சிட்டு இருந்தேன், அது அப்படியே ஆஃப் ஆயிடுச்சு. தண்ணியை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் சமைக்கலாம் அப்படின்ட்டு தண்ணி பிடிச்சிட்ருக்காங்க. தண்ணி வந்து நிறுத்திட்டாங்க. அவ்வளோதான், இவ்வளோ தான் வருமாம்மா தண்ணி. அரை ட்ரம்மும் இதில் ஒரு ஒரு ட்ரம்மும் இருக்குது. மேலே ஒரு ரெண்டு ஆயிரத்தி ஐநூறு லிட்டர் சின்டெக்ஸ் வந்து ஃபுல்லாக இருக்குது நம்மளுக்கு. இப்போ தான் வந்து பாப்பா குளிக்க வச்சாங்க மாமா. குளிக்க வச்சு தலையெல்லாம் சீவி கிளம்பிட்டா. ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. தண்ணி வந்ததால் சமையல் வேலை பாதியோடு நிற்கிது. வாழைத்தண்டு பொரியல், அப்புறம் சாப்பாடு, பருப்பு கடைஞ்சிருக்கேன். டிஃபன் வேறு பேக் பண்ணணும். காலையில் வேலை சாப்பிட்றதுக்கு பண்ணிட்டேன். பாப்பாவுக்கு கோதுமை தோசை, கொஞ்சமாக ஆம்லேட், அதுக்கப்புறம் தக்காளி சட்னி. பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தோசையாக இருந்தாலும் சரி சப்பாத்தியாக இருந்தாலும் சரி தக்காளி சட்னி அவளோட ஃபேவரட். மாமாவுக்கும் கோதுமை தோசை, ஆம்லேட்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா பா மாமாவுக்கு வந்துட்டு வாழைத்தண்டு பொரியல், தக்காளி சட்னி. பாப்பாவோட லஞ்ச் பாக்ஸுக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி நெய் ஊற்றி பருப்பு வெந்தயம் வெந்தயக்கீரை போட்டு பருப்பு இது பண்ணோம். அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களே ஸ்நாக்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க, பூந்தி எடுத்து வச்சுருக்காங்க, வாட்டர் பாட்டில் ஓகே. இப்போ டிஃபன் பாக்ஸ்லாம் எடுத்தாச்சு, மாமா சாப்பிட்டாச்சு, பாப்பாவும் கிளம்பிட்டாங்க. Bye tata, see you. எனக்கு என்னென்ன வேலை பாக்கி இருக்குன்னு காட்டுறேன். அம்மா சொல்கிறேன், வேலைக்கு போனால் கூட எனக்கு எல்லா வேலையும் வந்து ஃபினிஷ்ட் ஆயிரும். வீட்டில் இருக்கும்போது ஒரு வேலையும் ஃபினிஷ்ட் ஆகாது. விளக்கில் இருக்குது, அப்படியே இருக்குது. காலையில் இப்போ தான் இல்லை, எல்லாம் மூடி வைக்கணும். இந்தா சாப்பிட்டு மிச்சம் வச்சுட்டு போயிருக்காங்க. பாப்பாவுக்கு வந்து சாதம் பண்ணேன் இல்லைங்களா, அதில் நெய் ஊற்றாமல் பாதி எடுத்து வச்சிட்டேன். நெய் ஊற்றுறதுக்கு முன்னாடியே அவள் எனக்கு அதிகமாக இருக்க வேண்டாம் அப்படின்ட்டு அதனால் எடுத்து வச்சிட்டேன். எனக்கு கொஞ்சம் எனக்கு ஒரு முட்டை போட்டு இப்போ நான் வந்து சாப்பிடணும். அது போக பார்த்திங்கன்னா ட்ரம்முக்குள்ளே இருந்த அத்தனை ஜாமானத்தையும் நான் வெளியே கொட்டிட்டேன். ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா தண்ணி வந்துச்சு இல்லையா, தண்ணி பிடிச்சி ஊற்றணும் இல்லையா, அதனால் இப்போ இது எல்லாத்தையும் ஒரு மூட்டை கட்டி மேலே போடணும். இந்த டிவி பாக்ஸ் எடுத்து மேலே வைக்கணும். துணி துவைக்கிறதுக்கு இருக்குது. பாப்பாவோட ஸ்கூல் ட்ரெஸ் கண்டிப்பாக துவைச்சி போட்டே ஆகணும்.
இங்கே தண்ணியெல்லாம் பிடிச்சி இப்படி வச்சுருக்கேன். வாஷிங் மிஷினை தூக்கி இப்படி நடு வீட்டில் வச்சுருக்கேன். அது இல்லாமல் தான் இதெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வீடெல்லாம் கூட்டணும். நான் பல் விளக்கணும், சாப்பிட்ணும். மாமா வந்து மத்தியானம் வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. மாமா மதியம் வரக்குள்ளே இருக்கிற எல்லா வேலையுமே நான் முடிக்கணும். வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணலாம். நான் சாப்பிட போகிறேன், வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். கோதுமை தோசை, ஒரு ஆம்லேட், அப்புறமா பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டு பொரியல், தக்காளி சட்னி. பாப்பாவுக்கு வந்து பருப்பு சாதம் வந்து பண்ணி கொடுத்தேன் இல்லைங்களா, அதில் கொஞ்சம் ஒரு ரெண்டு வாய் இருந்துச்சு, அதையும் போட்டாச்சு. நல்லா சூடாக சுடு தண்ணி. வேலைக்கு போயிட்டு வந்தீங்களா? என்ன வேணும்?
ம். சாப்பாடு போட்டுட்டு வேலைக்கு போயிட்டு இருந்தீங்களா?
காலையில் வீட்டில் தின்னுபிட்டு துணி துவைக்கிறது கிடக்கு, விளக்குறது கிடக்கு, கொஞ்ச நேரம் தூங்கலாம் அப்படின்னு நினச்சி தூங்கினேன். ரெண்டு தடவை காலிங் பெல் சவுண்டு போட்டு எந்திரிச்சு எந்திரிச்சு வெளியே போய் பார்த்தேன். நம்ம வீட்டுக்கு இல்லை, இந்த சைடு வீட்டுக்கும் இந்த சைடு இந்த நேர் வீட்டுக்கும்
டைம் பார்க்க வேண்டியது, நான் பன்னெண்டரைக்கு தான் நான் வருவேன்.
நேர் வீட்டுக்கும். நான் சரி நீங்கள் அங்கே இப்போ தான் போனீங்களா, எதுவும் வந்துட்டீங்களோ என்னமோன்னு எந்திரிச்சு எந்திரிச்சு போய் பார்த்தேன். இல்லை, இப்போ தான் கண்ணஸ்தே வந்துட்டார். சரி சாப்பாடு போடுவோம். இன்றைக்கி சாப்பாடு அதான் காலைல பார்த்தீங்க இல்லையா, சாப்பாடு கீரை போ கீரை கடைஞ்சிட்டு வேற என்ன வாழைத்தண்டு பொரியல். அப்புறமா பார்த்திங்கன்னா இன்றைக்கி என்னமோ எனக்கு ரொம்ப ஜர்க்காகுதுங்க தயிர், வேறு ஒன்றும் இல்லை. எப்படியோ கஷ்டப்பட்டு பாப்பாவோட துணி மட்டும் அலசி வச்சுருக்கேன். அதுலேயே அங்கேயே உட்காந்து கும்மி போட்டிருக்கேன். எப்படி துணியை துவைக்க போகிறேன்னு தெரில. பாப்பா கூட்டிகிட்டு வர கிளம்பியாச்சு. காலையிலேருந்து வீட்டில் இருந்தால் தான் பேர், பட் ஆனால் எந்த வேலையும் செய்யலை. இப்போ தான் துணியை துவைச்சி முடிச்சுட்டு குளிச்சுட்டு பாப்பாவை கூப்பிட்றதுக்கு கிளம்புறேன். காலையில் எப்படி அனுப்பி விட்டா எப்படி இருக்க? உன் திருமுகத்தை காமி. ஒரு வழியாக வரும்போதே பாலை வாங்கிட்டு வந்துட்டேன். வாக்கிங் போன மாதிரி இருந்துச்சு ரொம்ப நாள் கழிச்சு. ரொம்ப நாள் கழிச்சு வாக்கிங் போயிட்டு வந்த மாதிரி இருந்துச்சு. முடி எப்படி பண்ணி வச்சுருந்தா பார்த்தீங்கள? காலையில் நம்ம எப்படி அனுப்புகிறோம், சாயந்தரம் எப்படி வரா. அங்கேயே சரி பண்ணி தான் கூட்டிகிட்டு இந்த ரோட்டில் அப்படியே கூட்டிகிட்டு வர முடியுமா? என் பாப்பாவுக்கு வந்து ஸ்நாக்ஸ் ஏதாவது செய்யணும் சாப்பிட்றதுக்கு. வாங்க செய்யலாம். இங்கே வா.
இப்போ என்ன சொன்ன?
அம்மா மிஸ்ஸு பேரண்ட்ஸ் கிட்ட ஒரு சொன்ன சொன்னாங்க.
என்ன சொல்ல சொன்னாங்க?
அம்மா போட்டினா இருக்கணும் சொல்ல குடும்பம் எனக்கு.
போட்டினானா?
போட்டினா இருக்கு, அது ஒரு சத்து இருக்கும் அதுல.
ஓ, புரோட்டீனாவா?
ஆ அதனால மிஸ்ஸு முட்டையோ தோசையோ அதெல்லாம் எடுத்துட்டு வர சொன்னாங்க.
ஆ சரிம்மா. தோசை வந்து புரோட்டீனா?
ஆ
ஆ சரி சாமி. வேறு என்ன கொடுக்க சொன்னாங்க?
சப்பா சப்பாத்தி அதெல்லாம் சாப்பிடலாமா?
அப்படியா, சரிம்மா.
அம்மா அது மாதிரிலாம் எனக்கு ஸ்கூலுக்கு அனுப்பி விடுமா?
ம் சரி சாமி, சரி அனுப்பி விட்றேன்.
ஆ நீ காலையில் ஆம்லேட்டும் தோசையும் சுத்துட்டா மணி காலையில்.
ம் ம் டிஃபனுக்கு ஆம்லேட்டும் தோசையும் புரோட்டீனு.
ஆ ஆ
ம் சரிம்மா. வேறு என்ன சொன்னாங்க?
வேற அவ்வளோதான்.
அவ்வளோ சொன்னாங்களா?
ம்
என்ன படிச்சீங்க இன்றைக்கி?
ஏபிசிடி
ஏபிசி அதான் உனக்கு முதல்ல தெரியுமே. சரி, இப்போ என்ன வேணும் உனக்கு சாப்பிட்றதுக்கு?
பாஸ்தா.
பாஸ்தா வந்து புரோட்டீனு. ஆ ஆ சரி.
ஆ
இப்போ வந்து நான் புரோட்டீனில் சமைச்சி பாஸ்தா வந்து உனக்கு கொடுக்கணும்.
ம் நான் இதான் சாப்பிடலாமா?
ம் சரிம்மா. அதான் பாஸ்தா கேட்டே இல்லை, அப்புறம் என்ன?
ஆ
வேறு ஸ்நாக்ஸ் வேண்டாம் சாமி.
ம்
பாஸ்தா சாப்பிட்டு கொஞ்சம் பால் குடிச்சிக்கோங்க, ஓகேவா?
ஆ
அப்புறம் அப்பா வந்துடுவார், நைட்டுக்கு சாப்பிட்லாம்.
அம்மா முத்தம் வைக்கிறேன்.
ம் பாப்பாவுக்கு வந்து இன்றைக்கி பாஸ்தா கேட்டா அப்படின்னு சொல்லிட்டு பாஸ்தா கேட்டான்னு சொல்லி பாப்பாவுக்கு பாஸ்தா பண்ணேன் இன்றைக்கி. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பால் வந்து நல்லா சுட வச்சுட்டு பாஸ்தா தனியாக வேக வச்சுருந்தேன். அதில் வந்து நெய் கொஞ்சோண்டு விட்டு வேக வச்சு வச்சுருந்தேன். அதை வந்து பால்குள்ளே போட்டுட்டு அப்புறமா கரும்பு சர்க்கரை போட்டேன். வெள்ளை சர்க்கரை வந்து மேக்ஸிமம் பாப்பாவுக்கு வந்து வெள்ளை சர்க்கரை அப்படிங்கிறத அவாய்ட் தான். இடையில வந்து பார்த்திங்கன்னா பாப்பா எனக்கு வெள்ளை சர்க்கரை தான் வேணும் அப்படின்னு கேட்டா. இப்போ சமீபமாக ஒரு ஒரு மாதமாக வந்து அப்படியே மாறிட்டு வரா, எனக்கு கரும்பு சர்க்கரை தான் வேணும், நாட்டு சர்க்கரை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்பவுமே நல்லது தான். அதனால் இப்போ அவள் கேட்டதும் அதுதான் கேட்டாள், பாஸ்தா நாட்டு சர்க்கரை போட்டு தாம்மா அப்படின்னு சொல்லி சொன்னாள். அதனால் பாப்பாவுக்கு வந்து இன்றைக்கி நம்ம வீட்டில் தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி செஞ்சு கொடுத்துட்டேன். அது போக ஒரு ஏலக்காய் தட்டி அந்த ஸ்மெல்லுக்காக, ஏன்னா பால் உங்களுக்கு அது போக பாஸ்தா நெய் லைட்டாக உள்ளே ஊற்றிருக்கனால லைட்டாக ஸ்மெல் அடிக்கும் இல்லையா, குழந்த சாப்பிடுவா சாப்பிட மாட்டா அது தெரியும் இல்லையா நம்மளுக்கு. அதனால் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஏலக்காய் எடுத்து தட்டிட்டு அது உள்ளே இருக்கிற விதையை மட்டும் உள்ளே போட்டுட்டு நல்லா ஸ்பூனில் மிக்ஸ் பண்ணிவிட்டு, மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே அந்த ஏலக்காயோட அந்த இது இருக்கும் இல்லைங்களா தூள், அந்த தூளை தூளை வந்து நம்ம எடுத்துடணும். அப்போ அவள் வாய்க்கு போகும்போது அது தெரியாமல் இருக்கும். எடுத்து போட்டதுக்கப்புறமா பாப்பாவுக்கு கொடுத்தேன். பாப்பா உண்மையாலுமே நல்லா சாப்பிட்டாங்க. நீங்களே பாருங்கள்.
தங்க சிரிச்சிட்டே வாங்கு. ஓகேயா? காஃபி பார்க்கும்போது ஆனந்தமாக இருக்குதுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் நான் வர காஃபி தான் குடித்தேன். ஒரு ஆளுக்கு போடுற அளவுக்கு தான் இருந்ததுனால மாமா கொடுத்துட்டேன். இப்போ எனக்கு ரொம்ப ஹாப்பி. நைட்டுக்கு இப்போ என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூரியும் உருளைக்கிழங்கு மசாலாவும் செய்யலாம் அப்படின்ட்டு இருக்கேன். மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன், உருளைக்கிழங்கு வேக வச்சுருக்கேன். வாங்க பார்க்கலாம். வந்து பார்த்திங்கன்னா பாஸ்தா சாப்பிட்டு அவங்க பொம்மை டிவி பார்த்துட்ருக்காங்க. கொஞ்சம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு அதுக்குள்ளே செஞ்சிடலாம். எப்போவுமே வந்து அவங்க கேட்டாலும் செஞ்சு தர மாட்டேன். இப்போ வீட்டில் தானே இருக்கேன், அதனால் செய்யலாம் அப்படின்னு சொல்லி செஞ்சுருக்கேன்.
ஆ டேய்
இந்த வீடு விலாசமாக இருக்கிறதுனால ஒளிஞ்சிக்கிச்சு எல்லா பக்கம் போய்.
பாப்பா ஏய்
இன்னைக்கு நைட்டு என்ன சாப்பாடு சொல்லுங்க பார்ப்போம், உங்களுக்கு பிடிச்சது.
என்ன சாப்பாடு? பூரியா? ஏய் பூரி. இது உன் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணான்.
என்ன பண்ணிட்டு இருக்காங்க தெரியுங்களா? அவங்க ஃப்ரெண்டு வீடியோ கால் பண்ணி பேசிகிட்டு இருக்கா பாப்பாக்கு.
பாட்டி பேசுறாங்க பேசு.
நல்லா இருக்குங்க பாட்டின்னு சொல்ல.
பாட்டி பார்த்து பேசுறாங்க.
வெக்க வேற வந்துருச்சு பிள்ளைக்கு.
ம்
பொத்தி பொத்தி வச்ச மணிமேகலை வெக்க விட்டு இன்னும் போகலை அப்படின்னு.
இந்த பாரு பாட்டி நல்லா சாப்பிட பாருங்க.
பூரி சாப்பிட்டுட்டு மாமா வந்து பூரி சுட்டுட்டு இருக்காங்க. பூரி சாப்பிட்டுட்டு தூங்க போகிறோம். இதுதான் வந்து என்னோட இன்றைய ரொட்டைன் வீடியோ இதுதான். பட் ஆனால் இன்றைக்கி காலையிலேருந்து செய்யாத வேலையை பார்த்தீங்கன்னா சாயந்தரமாக ஃபுல் வேலையும் செஞ்சனால கால் ரொம்ப குடையுது, கால் ரொம்ப வலிக்குது. ஏன்னு தெரியல, இப்படி வலிச்சதே இல்லை. அதாவது எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருங்க உங்களுக்கு பேக்கில் காமிக்கிறேன். கிச்சன் வந்து அங்கே இருக்குது. நம்ம அங்கேருந்து என்ன வேணும்னாலும் ஒரு தட்டு வேணும்னாலும் பார்த்தீங்கன்னா இந்த ரூமுக்கு வந்து வந்து தான் ஆகணும். ஃப்ரிட்ஜு வந்து பார்த்தீங்கன்னா அதான் இந்த சைடு ரூம் இருக்குது இல்லைங்களா, அங்கே வச்சுருக்கேன். ரெண்டு ரூமுக்கும் மாற்றி மாற்றி நடந்தேன், நான் ஒரு வழியாயிட்டேன். Thank you.
சரி கால் வலிக்குதுன்னு உட்கார.
ஐயோ சத்தியம், ஆமாப்பா கால் வலிக்குதுன்னு சொல்லிட்டு உட்காந்துட்டேன்.
தட்டு இந்த ரூம்ல இருக்கோ.
மாமா தான் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க. எப்பவுமே வந்து வேலை செய்யலை, அவங்க ஹெல்ப் பண்ணலன்னு கோவம் வரும், கோவம் வரும், உண்மையாலுமே ரொம்ப கோவம் வரும். திட்டுவேன், இவ்வளோ வேலை செஞ்சிட்ருக்கேன் பேசாமல் இருக்கீங்க, எந்திரிச்சு வாங்க அப்படின்னு. இன்றைக்கி எனக்கு வந்து ஏன் நம்மளே எடுத்து வைக்கலாமோ அப்படின்னு இது பண்ணேன். மாமா வேண்டாம் நீ போ அப்படின்ட்டாங்க. பாப்பாவையும் போய் நடந்து கூட்டிகிட்டு வந்தாங்களா, ஓ கடவுளே அப்படி இருக்கு.
மாமாட்ட சொன்னதுக்கு மாமா என்னங்க, இதற்கு தான் நீ ஆசைப்பட்டாய் பாலகுமாரி அப்படிங்கிறாரு அப்படிங்கிறாரு. அதாவது கிச்சன் கொஞ்சம் பெருசாக இருக்கும் போது ஃபுல் எல்லாமே வந்து நம்ம அங்கேயே ஃபுல்லாக வச்சிடலாம். நடக்கிற அந்த வேலை வந்து கொஞ்சம் கம்மியாகும். அதுக்காக தான், மித்தபடி ஒன்றும் இல்லை. நாளைக்கு கண்டிப்பாக போய் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அந்த தட்டெல்லாம் வைக்கிறது வந்து இந்த பாத்திர கடைக்காரங்கிட்ட நம்ம அந்த இது அறுத்தோம் இல்லைங்களா, நம்மளோட பீரோ வந்து அறுத்தோம் இல்லையா, அது அப்புறம் இன்னும் நிறையா பொருள் போட வேண்டிய பொருளெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் அத்தை போட்டுட்டாங்க. மொத்தம் அறுநூற்றி இருபது ரூபாய்க்கு என்னமோ இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. அத்தை வந்து முந்நூறுரூவா வாங்கிட்டாங்களாம்மா. முந்நூறுரூவா அவங்கக்கிட்ட இருக்குது, நீ ஏதாவது வேணும்னா வாங்கிக்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. முதல் வேலையாக அங்கே போய் நாளைக்கு நான் அதை வாங்கிட்டு அப்புறம்தான் அப்புறம்தான் வரப்போகிறேன். நம்ம வீடியோ இப்போ தான் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா, நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.